ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம் கடன் தீரத்துக்கான மாசி மாதத்தின் கடைசி நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு வருடம் முடிஞ்சிடுச்சு, புது வருடம் ஆரம்பிக்க போதுனாலே நம்முடைய கஷ்டம்லாம் தொலைந்து போகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே போல் ஒவ்வொரு மாதம் முடியும் போதும் அடுத்த மாதம் துவங்கும் போதும் நம்ம கடந்த மாதத்தில் நம்ம தொடர்ந்த கஷ்டம் எதுவுமே இந்த மாதத்தோடு முடிஞ்சிடணும், புது மாதம் நமக்கு நல்ல மாதமாக அமையணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் புது மாதம் நல்ல ஒரு நன்மை தரக்கூடிய மாதமாக இருக்கணும்னு நம்ம குலதெய்வத்துக்கிட்ட மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாளைக்கு மார்ச் பதிமூணாம் தேதி நாளையோட மாசி மாதம் முடியுது. மாசி மாதத்தின் கடைசி நாளில் நம்ம கஷ்டங்கள்லாம் நம்மை விட்டு கடந்து போகணும்னு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம் வீட்டில் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கும் பொல்லாத கண் திருஷ்டியை விரட்டி அடிக்கிறதுக்கும் ரெண்டு பரிகாரங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். நம்முடைய கடன் தீர முதல் பரிகாரத்தை பார்க்கலாம். நாளைய தினம், அதாவது புதன்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு மேலே இதை நீங்கள் செய்யணும். ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக பிரச்சனையை தரக்கூடிய ஒரு கடனை நீங்கள் எழுதிக்கணும் அந்த பிரியாணி இலை மேலே. இப்போ உதாரணத்துக்கு பிரேமா கிட்ட நான் ஒரு பத்தாயிரம் வாங்கியிருக்கேன் அப்படின்னாக்கா பத்தாயிரமோ பத்து லட்சமோ அதை வந்து அவங்க பேரை போட்டு பத்தாயிரம் ரூபாய் அடையணும் அப்படின்னு எழுதி உங்கள் உள்ளங்கையில் வச்சு குலதெய்வத்தையும் பிரபஞ்சத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. இந்த கடன் சுமை இந்த மாதத்தோடு என்னை விட்டு விலகணும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த வேண்டுதலை வைங்க. சாதாரணமாக எழுதக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் எதில் வேணாலும் இந்த பிரியாணி இலையில் நீங்கள் எழுதலாம். ஆனால் அந்த பேனாவோ ஸ்கெட்சோ நீல நிறமாக இல்லை பச்சை நிறமாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு சின்ன அகல் விளக்கில் கற்பூரத்தை வச்சு நெருப்பு மூட்டிக்கோங்க. அந்த நெருப்பில் இந்த பிரியாணி இலையை போட்டு பொசிக்கிடுங்க. அந்த சாம்பலை தண்ணியில் கரைச்சி கீழே ஊற்றிடுங்க. அப்படி இல்லைனாக்கா வெளியில் வந்து காற்றோட காற்றா ஊதி விட்டுருங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த பூஜையும் எந்த புனஸ்காரமும் இல்லைங்க, எந்த மந்திரமும் தேவையில்லை. இப்படி செய்யும் பொழுது பங்குனி மாதம் நிச்சயமாக உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே மாசி மாதத்தோட முடிஞ்சிடும். அடுத்து கண் திருஷ்டியை கழிக்கிறதுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு தாம்பாள தட்டில் தண்ணீர் ஊற்றி நல்ல தெக்கு சிகப்பாக இருக்கக்கூடிய குங்குமத்தை கொட்டி கரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுண்ணாம்பும் மஞ்சளையும் சேர்க்கும்போது சிகப்பு நிறமாக மாறிடும். ஆழம் கரைப்பது போல தான். அதை மேலே வெற்றிலை வச்சு ஒரு கற்பூரத்தை வச்சு கொளுத்துங்க. அதில் ஒரே ஒரு கிராம்பை போட்டுக்கோங்க. இந்த ஆரத்தியை வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் சுற்றணும். நாளைக்கு இரவு எல்லாருமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு ஒரே இடத்துல உட்கார வச்சு நீங்கள் சுற்றணும். வீட்டில் உள்ள மூத்தவங்க இந்த ஆரத்தியை சுற்றலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பெண்கள் செய்யலாம். இதை எல்லாத்தையும் சுற்றிட்டு கொண்டு போய் வெளில போய் ஊற்றிட்டு வந்துடுங்க. வந்ததும் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கை கால் கழுவிட்டு சிவபெருமானை நினச்சி நெத்தியில் விபூதி பூசிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தூங்க போங்க.
இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது எங்களை பிடிச்ச கஷ்டமும் எங்களை பிடிச்ச கண் திருஷ்டியும் இன்னையோடு தொலைஞ்சு போகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த கஷ்டங்கள் அனைத்தும் மாசி மாதத்தோட முடிஞ்சு பிறக்க போகும் பங்குனி மாதம் பிரகாசமாக பிறக்கும். முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்து பாருங்கள். எந்த ஒரு பூஜை, பரிகாரம், வழிபாடு எது செய்தாலும் சரி, நீங்கள் குல தெய்வத்தை நினச்சி பதினோரு ரூபா எடுத்து வச்சிடுங்க. எந்த செயலை செய்தாலும் அது வந்து நல்லபடியாக முடியணும் அப்படின்ட்டு பதினோரு ரூபா எடுத்து வைங்க. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு திரும்பி போகும்பொழுது அதை நீங்கள் உண்டியலில் சேர்த்துடலாம். இதை முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயமாக நாளையோட உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து பிறக்க போகும் பங்குனி மாதத்தில் உங்களுக்கு சந்தோஷமான பிரகாசமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். உங்கள் கடனெல்லாம் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் உயர்ந்து போகும். கண்டிப்பாக இதை பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அம்மனின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.